One two one மூவிலேருந்து சிங்கம் சிறுத்தை அப்படிங்கிற பாடல் வெங்கட் பிரபு வந்துட்டு நாளைக்கு ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து கே திருஞானம் டைரக்ட் பண்ணுறாரு. சுந்தர் சி, அனுராக் காஷ்யப் இந்த படத்தில் வந்து லீடாக பண்ணுறாங்க. இந்த டீசர், இந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் போக அடுத்த வந்து பார்த்திங்கன்னா கல்வன் படத்துலேருந்து ஒரு பாடல் வந்துட்டு இன்றைக்கி ஆறு மணிக்கு அதே வெங்கட் பிரபு வந்துட்டு ஆன்லைன் ஸ்ட்ரீமிங் பண்ணுறாரு, அவர் தான் ரிலீஸ் பண்ணுறாரு. ரொம்ப நாளைக்கு பிறகு நம்ம ஜனகராஜ் தாத்தாவாக நடித்து வெளியே வர இருக்கிற படம் தாத்தா. இந்த படத்தை வந்துட்டு எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. நீ தான் ஃபஸ்ட் லுக் போஸ்டர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரொம்பவே வந்துட்டு எனக்கு சந்தோஷமாக இருக்குது ஜனகராஜை மறுபடியும் பார்க்குறதுல. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஹாட்ஸ்பாட், எல்லாமே புதுமுக நடிகர்கள் நடிக்கிற ஹாட்ஸ்பாட். அடுத்தது ஜி ஸ்பாட்னு கூட படத்துக்கு பேர் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் ஃபஸ்ட் லுக் போஸ்டர் தான் பார்க்குறீங்க. அடுத்ததாக ஜூஷ் ஜோஷுவா, நம்ம ஐசரி வேலனுடைய பேரன் நினைக்கிறேன். இவர் ஹீரோவாக நடித்து வெளியே வர இருக்கிற படம். கௌதம் மேனன் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறார். இந்த படத்துலேருந்து ஒரு சிங்கிள் வெளியாகுது, ஒரு பாடல் வெளியே வருது. Greatest of all time GOAT இந்த படம் வந்து அடுத்த மாதம் ரேப் ஆக போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஷூட்டிங் அடுத்த மாதத்தோட முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சீக்கிரமாகவே இந்த படத்துலேருந்து teaser, trailer, first single இதை பற்றின அப்டேட் அநேகமாக இந்த மாதத்தில் இந்த வாரத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன்.